Hi friends, it's a short video commemorating Kamaraj's death anniversary. அனைவருக்கும் வணக்கம். October 2 மகாத்மா காந்தியோட பிறந்த நாள். அதே நாள் தான் நம்ம மறைந்த காமராஜரை வந்து காலமானார். அது சிறப்பாம்சம் ஒரு பாட்டு சொல்லுவாங்க, காந்தி அழைத்தார் காமராஜ் போனார் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ அதை பற்றி இந்த பதிவில் வந்து மெயினாக வந்து பேச போகிறது ரெண்டு விஷயம். காமராஜர் வந்து அவரோட வந்து நேர்மையை பற்றி பேச போகிறோம். ப்ளஸ் அவர் பண்ண சில தவறுகளே வந்து அதே தவறுகளை வந்து திமுகவும் பண்ணுது. அதை வந்து எப்படி Annamalai க்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறது அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. முதல்ல வந்து பாசிட்டிவான விஷயம் சொல்லுவோம். ஸோ பொதுவாக காமராஜர் வந்து கவனிச்சு ரொம்ப நேர்மைக்கு வந்து பேர் போனவர். அவர் இருக்கும்போதே பார்த்தோம்னா கருணாநிதி வந்து சுவிஸ் பேங்க் பணம் வச்சிருக்காரு, அங்கே வச்சிருக்காரு, ஏகப்பட்ட பொய் புகார்லாம் சொல்லிட்டு இருந்தார். செத்து போனவர் வந்து திறந்தாங்களாம் பீரோவை. பார்த்தோம்னா ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் தான் இருந்ததுதான் அவரோட பீரோவில். ஸோ ஏகப்பட்ட பொய் பிரச்சாரம் திமுக அப்போ வந்து கட்டவிழ்த்து விட்டாங்க. அது ஒன்று இருக்குது. ப்ளஸ் அவரோட நேர்மைக்கு ஒரு பெரிய சான்று என்ன அப்படின்னா, நான் ஒரு இது பதிவு பண்ண விரும்புகிறேன். அவங்க அம்மா பேர் சிவகாமின்னு பேர். சிறு வயதிலே வந்து காமராஜர் வந்து அப்பாவை வந்து இழந்துட்டார். அவரை வந்து பெரிய ஆளாக்கினது சத்தியமூர்த்தி தான் சொல்லுவாங்க. தீர சத்தியமூர்த்தியோட சீடராக தான் வந்தார் அவர் காமராஜர். ஸோ அவருக்கு தான் அவர் வீட்டில் தான் இருப்பாராம் காமராஜர். ஸோ அவரை வந்து இதுக்கு மேலே முன்னுக்கான சத்தியமூர்த்தி. ஸோ சத்தியமூர்த்திக்கு ராஜாஜிக்கும் ஆகாது. அதனாலே வந்து பத்து ராஜாஜிக்கு எதிராகவே தான் இவர் அரசியல் பண்ணிட்டு இருந்தார் காமராஜர். அது ஒரு விஷயம் இருக்குது. ப்ளஸ் இந்த பக்கமாக இதுக்கு வருவோம். அவர் வந்து என்ன பண்ணார்னா, அவங்க அம்மா வந்து இப்போ சீஃப் மினிஸ்டராக இருந்தார் காமராஜர். ஸோ சிவகாமி அம்மாவை வந்து அவங்க தெருவில் தான் வந்து குழா வரும். ஸோ இவங்க வந்து சிஎம்மோட சீஃப் மினிஸ்டரோட அம்மா அப்படிங்கிறதுனால வந்து குழாயை வந்து இவங்க வீட்டுக்கிட்டே வந்து பதிச்சாராம் வந்து PWD engineer. So Kamarajar வந்து அதுக்கு முந்தைய வரைக்கும் பார்த்தோம்னா அவங்க அம்மா திருமணம் வரைக்கும் போய் தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்களாம். ஏதாச்சும் காமராஜர் வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்து பார்த்த உடனே கேள்விப்பட்டார், இந்த மாதிரி அம்மாக்காக வந்து மெனக்கிட்டு வாட்டர் பைப்பை வந்து வீட்டு வாசல்லே கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, நான் வந்து உன் வீட்டுக்கு வந்து உன்னை வரணும் அப்படின்னா ஒழுங்கு மரியாதையாக வந்து அந்த பைப்பை தூக்கி எங்கே வைக்கணும் அங்கே கொண்டு போய் வெய்யி அப்படின்னாராம். ஸோ அந்த அளவு வந்து சலுகைகளை அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ஒரு தியாக மனப்பான்மையோடு இருந்திருக்காரு காமராஜர். தான் வந்து அம்மாவாக இருந்தால் கூட சரி, எல்லாருமே வந்து ஒன்று தான் நாட்டில். ஜஸ்ட் because அங்கே அம்மாங்கிறதுனால இது மாதிரி ஒரு வாட்டர் பைப்லாம் வைக்கக்கூடாது தான் வீட்டு வாசலில் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து குறியாக இருந்தார் காமராஜர். ஸோ அவ்வளோ ஒரு நேர்மையை வந்து அவர் எல்லா காலத்துலேயுமே இருந்திருக்கார். என்னமோ நம்ம தமிழோட சாபக்கேடு வந்து அவருக்கும் ராஜாஜிக்கும் வந்து ஒத்து போகல. அவர் இருக்கும்போதே வந்து இவர் பதவியில் வந்து இறக்கி விட்டார். அதுக்கு வந்து பழி தீர்க்கிறதுக்கு 67 வந்து ராஜாஜி வந்து சேர்ந்தார். இவங்களோட சேர்ந்து dmk சேர்ந்து காமராஜரோட ஆட்சியை வந்து கவிழ்த்து விட்டார். அதே மாதிரி காமராஜரை வந்து சுதந்திரம் வாங்கின புதுசில் வந்து அந்த பக்கமாக சீஃப் மினிஸ்டர் ஆனப்புறம் வந்து பாம்பே சைடு போனாராம். அங்கே வந்து நிறைய சிந்திங்கள்லாம் வந்து நிறைய பேர் சிந்திஸ்ன்றவங்க வந்து சிந்தில் வசித்தாங்க, பாகிஸ்தான் சிந்து. பார்ட்டிஷன் ஆன போது 1947 பார்ட்டிஷன் வந்தப்பறம் அவங்களாம் திரும்பி இங்கே வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து இங்கே தப்பிச்சு வந்துட்டாங்க, இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விரட்டப்பட்ட அகதிகளாக வந்து இங்கே வந்து தங்கினாங்க. அவங்க பாம்பே கிட்ட வந்து இடத்துல வந்து தங்கினாங்க. ஸோ அவங்களாம் அங்கே வந்து காமராஜர் வந்து போனார். அங்கே போன உடனே எங்கள் ஊருக்கு ஒரு பேர் வைங்க அப்படின்னாராம் அவங்கக்கிட்ட. உடனே உல்லாஸ் நகர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாராம். ஸோ அதுதான் இன்னும் இருக்குது அந்த ஊர் பேர். அவர் காமராஜரை வச்ச பேர் தான் வந்து உல்லாஸ் நகர். ஸோ அதே மாதிரி வந்து காமராஜர் வந்து கவனிச்ச கல்யாணமும் பண்ணிக்கல அவர். டெஃபினட்டாக வந்து அவர் வாரிசு அரசியலுமே வந்து அவர் வந்து ஊக்கிக்கவே இல்லை அவர் காமராஜரை பொறுத்தவரை. நேரு வந்து காலமான அப்புறம் வந்து பார்த்தோம்னா அவருக்கே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்தது. பட் அவரை வந்து அதை ஏற்றுக்கல. அவர் வந்து ஸ்டேட் பாலிட்டிக்ஸ்லேயே இருந்துட்டார். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று பார்த்தோம்னா 1963 வந்து பார்த்தோம்னா கே பிளான் ஆரம்பித்தாங்க அவங்க. சரி, கட்சி பணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே திடீர்னு வந்து 7 years chief minister வந்துட்டு போதும்னு சொல்லிட்டு தன் பதவியை திறந்து பக்தசனத்துக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டு கட்சி பணிக்கு போனார் அவர் காமராஜர். அது வந்து ஒரு பெரிய யாருமே வந்து பண்ண மாட்டாங்க. அது எல்லா அரசியலும் எல்லா பொலிட்டிஷியனும் பார்த்தீங்கனாலே வந்து கருணாநிதியே பார்த்தீங்கன்னா தான் தான் வந்து இறுதி காலம் வரை வந்து பார்த்தோம்னா தான் தான் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கணும், தான் தான் தலைவராக இருக்கணும், வேறு யாருமே வரக்கூடாது. அந்த வகையில் கருணாநிதி பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த மாதிரி இல்லாமல் காமராஜர் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து தன் பதவியாக இருக்கும்போதே வந்து பதவியை தியாகம் பண்ணார். பக்தவத்சலத்தை வந்து பதவியை சீஃப் மினிஸ்டர்ஷிப் கொடுத்துட்டு கட்சியில் வந்து பெரிய டவரிங் பொலிட்டிஷியனாக இருந்தார். அதே மாதிரி 64 சாஸ்திரி வந்து காலமானார். அப்புறம் காலமானார். அப்போ தான் வந்து பார்த்தோம்னா வந்து மொரார்ஜி தேசாய்க்கு வந்து ஒரு சான்ஸ் இருந்தது. அவருக்கு வந்து காமராஜருக்கு என்னமோ மொரார்ஜி தேசாய்க்கு பிடிக்கல. அவருக்கு எதிராக அரசியல் பண்ணிட்டு காங்கிரஸ் சாவக்கேடு அதே அந்த காலத்துலேயே தான் இருந்திருக்காது. ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா காமராஜரை வந்து மொரார்ஜி தேசாய் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்திரா காந்தியை கொண்டார் அவர். ஏன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்பவுமே நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒருத்தர் வந்துடக்கூடாதுன்னு பண்ணும்போது தான் அது வந்து பெரிய தப்பாக வரும். அதே தப்பை தான் வந்து இப்போ dmk வும் பண்ணுறாங்க. பட் திரும்பி சொல்லுவோம், திரும்பி பழைய இடத்துக்கே போவோம். ஸோ மொரார்ஜி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்திரா காந்தியை வந்து கொண்டாந்தார் காமராஜர். இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, சரி காமராஜர் வந்து பெரிய ஆளாக இருக்கார், இவர் இருக்கிற நம்ம வந்து நம்ம கட்சியை வந்து நம்ம கைப்பற்ற முடியாது, தான் பெரிய ஆளாக முடியாது சொல்லிட்டோம்னா கட்சியை உடைச்சாங்க. காமராஜர் வந்து வீக் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு 69 கட்சியை உடைச்சி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான் வந்து போயிட்டு இருந்தது இந்திரா காந்தி தலைமையில். அப்போ தான் கம்யூனிஸ்டோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஜாஸ்தியாச்சு. இந்த டெல்லியில் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிலாம் வந்து ஆரம்பித்தது அப்போ தான். ஜேஎன்டிலாம் பவர்ஃபுல் ஆனது அப்போ தான், இந்திரா காந்தி பீரியடில் தான். அப்புறம் 71 இந்திரா காந்தி அந்த அம்மா பங்களாதேஷ் வாருக்கு போனாங்க, போய் பெருசாக வந்தாங்க. அப்புறம் திரும்பி 75ல் வந்து பார்த்தோம்னா எமர்ஜென்சி கொண்டாந்தாங்க அப்போ 1975ல். ஸோ அந்த எமர்ஜென்சி கொண்டதில் தான் வந்து இவரே கைது பண்ண போகிறாங்கன்ற ரூமில் கிளம்பிச்சு அப்போ 1975ல். பட் நல்ல வேளை அவர் வந்து திடீர்னு காலமாயிட்டார். 1975 இதே October 2 திடீர்னு காலமானார். ஞாபகம் இருக்குது எனக்கு. அவர் செத்து பண்ணும்போது வந்து பார்த்தோம்னா வந்து எந்த பஸ்ஸும் எதுவும் ஓடவே இல்லை. இப்போ கோடம்பாக்கத்தில் இருந்தால் வந்து அந்த ஃப்ளைஓவர் ஏறி நடந்து வந்த ஞாபகம் இருக்குது. அவர் வந்து காலமாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸெல்லாம் ஓடல, எல்லோரும் நடந்து நடந்து வந்தாங்க மக்கள்லாம். அப்போ அவர் செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய தியாகி காமராஜர். ஸோ அப்புறம் கடைசி என்ன ஆச்சு நீங்கள் கவனிச்சிங்கன்னா 77 திரும்பி மொரார்ஜி தேசாய் சீஃப் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். ஸோ தடுக்க பார்த்த காமராஜரையும் மீறி மொரார்ஜி வந்துட்டார் அவர். So same thing is going to happen with Annamalai also.
நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா dmk, VCK எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்து BJP வந்துடும் வந்துடும் சொல்லியே மிரட்டியே வந்து இவங்க இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோம்னா இப்போ dmk ADMK கொஞ்சம் கை கோர்த்தாங்க கோயம்புத்தூரில். ஏடிஎம்கேவோட கோட்டை வந்து கோயம்புத்தூர். Annamalai தோக்கடிங்கன்னு சொல்லிட்டு வந்து இபிஎஸ் வந்து வேலை பார்த்தார், உள்ளடி வேலை பார்த்தாரு. அதே மாதிரி அசம்பிளி எலெக்ஷன் பார்த்தோம்னா வந்து போன 2021 வந்து இதே மாதிரி தான் அரவாக்குறிச்சி தோக்கடிச்சாங்க இவரை Annamalai யை. ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுலேயும் Annamalai தோல்வி கொடுக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. ஸோ என்ன மெயின் என்னென்னா BJP Annamalai வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம். டிஎம்கேவும் ADMK VCK எல்லாம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா அதான், ஆனால் அதை மீறி வருவார் தான் நமக்கு தோணுது. இந்த this story தான் ஞாபகம் வருது எனக்கு. எப்படி வந்து காமராஜர் வந்து 77 வாக்கில் அந்த சமயத்தில் வந்து மொரார்ஜி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா பாலிடிக்ஸும் பண்ணாரோ, பிரைம் மினிஸ்டர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணாரோ, அதே பாலிடிக்ஸ் தான் இங்கே dmk இந்த என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க Annamalai க்கு எதிராக. பட் அதெல்லாம் மீறி அவர் கட்டாயமாக வருவாருன்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா அவரோட அதுதான் நடக்கும். ஏன்னா வந்து 64லேயுமே வந்து சாஸ்திரி கொண்டதே வந்து இவர் தான், காமராஜர் தான். அப்போது மொரார்ஜிக்கு சான்ஸ் இருந்தது, இவர் வந்து தடுத்தார் காமராஜர். அதே தான் வந்து இந்திரா காந்தி 69 இந்திரா காந்தி கொண்டதும் இவர் தான். சாஸ்திரி காலமான பிறகு திரும்பி இவரை கூட்டின்னு வந்தாங்க, இந்திரா காந்தியை கூட்டின்னு வந்தாங்க. நேரு காலமான பிறகு இவர் சாஸ்திரியை கூட்டின்னு வந்தார் இவர். ஸோ இந்த மாதிரி அவர் நிறையா காமராஜர் தான் சில தவறுகள்லாம் பண்ணார் அவர். அதுதான் வந்து இப்போ திமுகவும் பண்ணுறாங்க. அதுவே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இதுவாக இருக்க போகிறதுன்னு நமக்கு நினைக்க தோன்றது. ஸோ டெஃபினட்டாக வந்து இதுதான் Annamalai வரத்துக்கான வாய்ப்புகள் டெஃபினட்டாக நிறையா இருக்குது இவங்க பண்ணுற அரசியல்னால. அதனாலே அவர் Annamalai க்கு வருவார். பட் ஒன்ஸ் அகெயின் காமராஜரை மாதிரி வந்து யாருமே இருக்க முடியாதுங்கிறது தான் நம்மளோட அபிப்பிராயம். அவ்வளோ நேர்மையாக இருந்து அதை பார்க்கும்போது நமக்கு தோணுது, நிஜமாகவே அரசியலில் வந்து ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படின்னா வந்து ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடாதுன்றதை வந்து நம்ம கட்டாயமாக அதை பார்த்தா மோடியே கூட ஃபேமிலி வேணான்ட்டாருன்னு நமக்கு தோணுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மையாக நீடித்து நிற்க முடியும் அப்படின்னா வந்து குடும்பம் இருக்கக்கூடாது அவங்களுக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து நம்ம இவர் தான், மோடி அவர்கள் தான், ப்ளஸ் காமராஜர், ஒரிசாவில் வந்து நம்ம பட்நாயக், நவீன் பட்நாயக். ஸோ இந்த மாதிரி யாருமே வந்து ஃபேமிலி வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து அரசியலை வந்து பெருசாக கோல வச்சா நல்லா பேர் அடக்க முடியாது. லீ குவான் you பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேயும் ஒரே ஒரே பையன் தான் அவருக்கு, பெருசாக இதெல்லாம் வச்சுக்கல அவர், குடும்ப அரசியல்லாம் பண்ணல அவர். கருணாநிதியே பார்த்தீங்கன்னா அவரோட மெயினான ஃபெயிலருக்கு அரசியல்வாதியெல்லாம் இப்போ ஜெயிச்சிருக்கலாமா என்னமோ தெரியல. பெரிய நிர்வாகம் யாருமே அவங்களாலே சொல்ல மாட்டேன்றாங்க, dmk சொல்ல மாட்டேன்றாங்க, நாங்கள் வந்து கருணாநிதி ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே அவங்களுக்கு வந்து திராணி கிடையாது. பட் காங்கிரஸும் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து will bring back Kamarajar rule அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது என்ன, அவங்களுக்கே என்ன மீனிங் தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான் தோணுது. பட் டெஃபினட்டாக அவர் மாதிரி ஒரு நேர்மையான ஆளை பார்க்க முடியாது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அணைகளும் கட்டினது அவர் தான். சாத்தனூர்லேருந்து எல்லாமே கட்டினது அவர் தான். அவர் இருக்கும்போதே வந்து மேட்டூருக்கு கீழே வந்து ஒரு டேம் கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தார் அவர். நான் காவிரி தண்ணி வருது, அதை வந்து இங்கே பண்ணணும்னு நினச்சா அதுக்குள்ளே வந்து பட்ஜெட்லாம் சொல்ல விட்டாங்க 67க்கு முந்தி. இப்போ வந்து இன்னும் அப்படியே தண்ணி வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு.
காவேரி தண்ணிலாம். ஸோ அவ்வளோ ஒரு பிளானிங்லாம் இருந்தது அவர் காலத்தில். சாத்தனூர் டேமே பார்த்தோம்னா வந்து எக்ஸஸ் பட்ஜெட் வந்து எக்ஸஸாக இருந்து பணம் வந்திருக்குன்னு சொல்லி திருப்பி கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். அவ்வளோ நேர்மை இருந்திருக்கு அந்த காலத்தில் காமராஜர். ஏன்னா டாப்பில் வந்து ஒரு ஆனஸ்ட்டுன்னு போது எல்லாமே ஆனஸ்ட்டாக தான் இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். டாப்பில் வந்து கரப்ஷன் ஈடுபட்டு எனக்கு பணத்தை பண்ணி கொடுன்னா இந்த பணம் தான் இவங்க ஊழல் தான் பண்ணுவாங்க இவங்கெல்லாம். அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு இந்த அரசாங்கத்தில். பட் டெஃபினட்டாக இப்போ காமராஜர் பண்ணது வந்து டெஃபினட்டாக ஒரு ஊக்கம் தான் திரு Annamalai யோட வளர்ச்சிக்கு வரப்போகுதுன்னு நமக்கு தோன்றுறது. கட்டாயம் Annamalai வந்து காலத்தில் வந்து சிஎம்மாக வருவார் தமிழ்நாட்டுக்கு. ஜெய்ஹிந்த்.